அனைவருக்கும் வணக்கம். ஒற்றுமையே வலிமை. உலகை வென்ற மாவீரர் அலெக்சாண்டர் ஒரு முறை இந்தியாவை நோக்கி படையெடுத்து வந்தார். இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு அச்சம், இந்தியா போன்ற ஒரு யானை படை உள்ள நாட்டை வெற்றி கொள்ள முடியுமா என்று. டெல்லியை நோக்கி வந்த அலெக்சாண்டர் ஆக்ராவின் பக்கத்தில் மாலை நேர ஓய்வில் இருந்தார். அப்பொழுது எதிர் முகாமில் இருந்த இந்திய படை வீரர்களின் முகாமில் தனித்தனியாக அடுப்புகள் எரிந்தன. சமைப்பதற்கு எதற்கு இத்தனை அடுப்புகள் என கேட்டார் அலெக்சாண்டர். அதற்கு பதிலளித்த ஒற்றன் ஒருவன், உலகில் எங்கும் இல்லாத சாதி என்ற ஒன்று இந்தியாவில் உள்ளது. இங்கு ஒருவர் சமைத்த உணவை மற்றொருவர் பார்க்கவோ சாப்பிடக்கூடாது என்ற சம்பிரதாயத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்தியர்கள் என்றார். அதை கேட்ட அலெக்சாண்டர் வெற்றி புன்னகை பூத்து, சாதியால் பிரிந்த இந்தியர்கள் ஒருபோதும் ஒற்றுமையாக போரிட மாட்டார்கள், வெற்றி நமது என்றார். நம்முடைய அரசர் கால இந்தியாவும் இன்றைய ஆண்ட்ராய்டு கால இந்தியாவும் ஒற்றுமை இல்லாமல் பிரிந்து கிடப்பது இந்த சாதியால் தான். சாதியை மறப்போம், ஜனநாயகத்தை வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.